ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வர முடியுமா, அவங்களால அதில் ஜொலிக்க முடியுமா அப்படிங்கிற கொஸ்டின் வருது அப்படின்னா கண்டிப்பாக முடியும். யாராக இருந்தாலும் மேரிட் விமன் அண்ட் எப்படிப்பட்ட பீப்புள்ஸாக இருந்தாலும் என்ன மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன் சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் இருந்தாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்குள்ளே வர்றதுங்கிறது கண்டிப்பாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸால் முடிகிற விஷயம். அண்ட் அதுலேருந்து நீங்கள் கண்டிப்பாக இன்கமும் எடுக்க முடியும். என்னோடய ஃபர்ஸ்ட் ரெவன்யூ என்னவாக இருந்ததுன்னா ஜஸ்ட் 10K. So அவங்ககிட்டேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா now I am making in lakhs actually. கண்டிப்பாக உங்களுக்கு இன்கம் ஜென்ரேட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு digital marketing ஒரு பெரிய இன்கம் சோர்ஸாக இருக்கும். Hello, this is Kanmani from Spark Digital. And Spark டிஜிட்டலில் வந்து we are doing digital marketing. பொதுவாகவே இப்போது digital marketing அப்படிங்கும்போது மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, digital marketing என்ன பண்ண போகிறாங்க, ஒரு இன்ஸ்டாகிராம் ஆட்ஸ், ஒரு மெட்டா ஆட்ஸ், இதெல்லாம் ரொம்ப நார்மலாக ரன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து இப்போ பரவாயில்ல மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. பட் digital marketing அப்படிங்கிறதோட டெஃபினிஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட பிஸ்னஸில் என்னென்ன பெயின் பாயிண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் என்ன மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் பிஸ்னஸில் என்னென்ன ஆட் பண்ணால் அதை நெக்ஸ்ட் லெவலில் டிஜிட்டலில் கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது தான் கம்ப்ளீட்டான digital marketing. நீங்கள் ஆஃப்லைனில் வந்துட்டு நிறைய posters, flyers and lot of promotions பார்த்துருப்பீங்க, டிவி ஆட்ஸு, அப்புறம் நியூஸ் பேப்பர்ஸில் நிறைய விளம்பரங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போது அதெல்லாம் எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா காலங்காலமாக வந்துட்டு இருக்கிற ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங். இப்போ அதையே டிஜிட்டலில் கொண்டு போகும்போது இப்போ இருக்கிற டிஜிட்டல் எரால அதோட எஃபெக்ட் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பெயின் பாயிண்ட்ஸோட, உங்களோட பெயின் பாயிண்ட்ஸோட டெய்லர்ட் சொல்யூஷன்ஸாக கொடுக்குறது தான் கம்ப்ளீட்டான digital marketing. ஸோ இந்தியன் எக்கானமியில் 2023 மட்டும் அந்த ஒன் ஃபினான்ஷியல் இயரில் மட்டும் நியர்பை 254 பில்லியன் அப்படிங்கிற அளவில் digital marketing பெரிய ப்ளே பண்ணியிருக்கு. And lot and lot of புதுசு புதுசான விஷயங்கள், புது புது பிஸ்னஸ், புது புது ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இன்றைக்கி அதிகமாகவே ஆட் ஆகியிருக்கு. பட் நார்மலாக digital marketing அப்படிங்கிறது மேலே இருக்கிற எண்ணங்கள் இன்றைக்கி மக்கள்கிட்ட நிறையவே மாறி இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் ஸ்பார்க் டிஜிட்டலில் இது வரைக்கும் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்த ட்ரெடிஷ்னல் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை அபேண்டன் பண்ணிவிட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்ஃப்யூஸ்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை பண்ணிகிட்ருக்கோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்றைக்கி மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமான, ரொம்பவே பிரபலமான ஒரு விஷயம். அண்ட் இன்றைக்கி நம்ம டே பை டேயில் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் நம்ம எல்லாருமே வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது ரொம்ப ஒரு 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 டெக்கீஸ் மட்டுமே யூஸ் பண்ணுற ஒரு விஷயமா தான் இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பட் உண்மை என்ன அப்படின்னா, டே பை டே நம்ம ஆண்ட்ராய்டு மொபைலில் நம்ம கூகுள் யூஸ் பண்ணுறது எல்லாமே based by artificial intelligence. Whether you are searching with your keywords, நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை உங்களோட கூகுள் சர்ச் பாரில் சர்ச் பண்ணுறீங்களோ அதை வச்சு தான் அந்த கீவேர்ட்ஸை யூஸ் பண்ணி தான் உங்கள் பிஹேவியரில் அனாலிசிஸ் பண்ணி மட்டும்தான் உங்களோட கண்டென்ட்ஸை சஜஸ்ட் பண்ணி சஜஸ்ட் பண்ணி, ஈவன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒரு விஷயத்த அமேசானில் நீங்கள் சர்ச் பண்ணியிருப்பீங்க. பட் ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சர்ச் பண்ணீங்களோ அதை பற்றின ஆட்ஸ் வரும். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாமே கம்ப்ளீட்டாக ஏஐ பேஸ்டு தான். இது எல்லாமே பிஹேவியர் அனாலிசிஸ் தான். ஸோ நம்ம கூகுள்கிட்ட வந்துட்டு பேச முடியல ஆக்சுவலி. ஜஸ்ட் நம்ம கமாண்ட் பண்ணுறோம், அது நமக்கு அவுட்புட் கொடுக்குது. அதனால நம்ம அதை ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக நம்ம கன்சிடர் பண்ணல ஆக்சுவலாக. பட் இப்போ chatgpt லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா you are talking with artificial intelligence, like write down content for this or write like content pro, அந்த மாதிரிலாம் நீங்கள் பேசுகிறீங்க, ஒரு அவுட்புட் கொடுக்குது. It's a conversational AI அப்படிங்கிறதுனால it's like a boom அப்படின்னு தெரியுது. பட் எனிஹவ் நம்ம ரொம்ப நாளாகவே ரொம்ப வருஷமாகவே நமக்கு தெரியாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் இப்போ இது எமர்ஜிங் டெக்னாலஜியாக இருக்கிறதுனால நாங்கள் ஸ்பார்க் டிஜிட்டலில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கோம். எங்களோட கிளைண்ட்ஸ் நிறைய பேர்கிட்ட வந்துட்டு நார்மலான டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கும் ஏஐ இன்ஃப்யூஸ்டு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கும் ஒரு டிஃப்ரென்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது வந்து ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்கும். அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ லைக் அப்போ நம்ம ஒரு 20-25 இயர்ஸ் முன்னால் வந்து டெர்மினேட்டர் அப்படின்னு ஒரு படம் பார்த்துருப்போம். அங்கே வந்து அந்த கதையோட பிளாட் என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? லைக் ஒரு மிஷின் வந்து நம்ம ஹியூமன் பீப்புள்ஸை வந்து அது டாமினேட் பண்ணால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மிஷின்ஸ் வந்து அரைஸ் ஆனால் எப்படி இருக்கும், நம்மளோட ஹியூமனிட்டியை டவுன்ஃபால் ஆகுமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அந்த படத்தில் பேசியிருப்பாங்க. ஒரு கற்பனையான ஒரு பிளாட்டை உருவாக்கி மிஷின்ஸ் வந்து நம்மளை ரூல் பண்ணுற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இமேஜினேஷன் அப்படிங்கிறது வந்து நார்மலான டேர்மில் சொன்னாலும் ஒரு ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க முடியும். ப்ரெடிக்ஷனோட இமேஜினேஷனை மிக்ஸ்அப் பண்ணி சினிமாவை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதையே தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஸ்பார்க் டிஜிட்டலில் உங்கள் கஸ்டமர் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்ககிட்ட நீங்கள் ஒரு ப்ராடக்ட் மேனுஃபேக்சரராக இருக்கீங்க, உங்கள் கஸ்டமர் உங்ககிட்டேருந்து ஒரு பொருள் வாங்குறாரு அப்படின்னா திரும்ப திரும்ப அதே பொருளை வாங்குறாரு அப்படின்னா அதுலேருந்து என்ன மாதிரியான வேற என்னென்ன ப்ராஸ் அண்ட் கான்ஸ் அவர் எதிர்பார்க்குறாரு அப்படிங்கிறத பிஹேவியர் அனாலிசிஸ் பண்ணி ப்ரெடிக்டிவ் அனாலிசிஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஃபைன் டியூன் பண்ணி உங்களுக்கு நார்மலான மெட்டா ஆட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை நியூ ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே நாங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இன்ஃப்யூஸ் பண்ணி உங்கள் ப்ராப்ளம்க்கான பெயின் பாயிண்ட்ஸ் அண்ட் சொல்யூஷன்ஸை கொடுத்துட்ருக்குறோம். அண்ட் ஆக்சுவலி அதில் மட்டும் கிடையாது, ஜஸ்ட் ப்ரெடிக்டிவ் அனாலிசிஸில் மட்டும் உங்களுக்கு ஏஐ இன்ஃப்யூஸ் பண்ண முடியாது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில். அது ஒரு ப்ராமினெண்ட்டான field. But apart from that உங்களுக்கு வந்துட்டு ஆட்டோமேஷன்ஸ் ஆகட்டும், ஆர் நார்மலி நீங்கள் டே பை டே பண்ணிட்டு இருக்கிற ஒர்க்ஸை வந்து கம்ப்ளீட்டாக ஆட்டோமேட் பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், மார்க்கெட் ட்ரெண்ட் செட் பண்ணுறது இருக்கட்டும், அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இன்ஃப்யூஸ் பண்ணி we are doing digital marketing in a very different way. ஆக்சுவலாக வந்துட்டு நான் வந்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல எனக்கு சப்போர்ட்ஸ் கிடைக்கல. இங்கே ஒரு விமன் என்ன மாதிரி மூவ் பண்ணி கொண்டு போவீங்க, உங்ககிட்ட இந்த அவுட்புட் எப்படி இருக்கும் comparing to other digital marketing or other business அப்படிங்கிற மாதிரியான நிறைய கொஸ்டின்ஸ் வந்துச்சு. பட் என்னோட ஃபேமிலி வந்து it's supportive, completely supportive one. So என்னால் அவங்கக்கிட்ட ரொம்ப போல்டாக தைரியமாக என்ன பண்ண முடியும் என்னால் அப்படிங்கிறதையும் தெரிய வச்சேன். என்னோட யூனிக் செல்லிங் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறதையும் புரிய வச்சேன். லைக் நான் என்னோட ஃபேமிலியையும் என்னோட பிஸ்னஸையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிற மாதிரி என்ன மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸையும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கையும் பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் எல்லாம் நான் கொடுத்துட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் தான் வந்துட்டு என்ன இப்போது ஆக்சுவலி எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிராப் பண்ணி அதை டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுனால நான் இதை பண்ணுறேன். இது கிடைக்காத பெண்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க, கிடைச்சும் யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலையில கூட நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி பெண்களோட நான் ஒர்க் பண்ணும்போது அவங்க கிட்ட நான் இதை தான் பண்ணணும் அதை தான் பண்ணணும்னு சொல்கிறத காட்டிலும் அவங்களே இதை ஓனர்ஷிப் எடுத்து பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருந்தது. அண்ட் என்கிட்ட இருக்க எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாருமே வந்துட்டு என் கூட ஒர்க் பண்ணுற எல்லா மேரிட் விமனுமே வந்து அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில தான் என் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது அவங்க கிளிட்டர் ஆகும்போது நானும் சேர்ந்து கிளிட்டர் ஆகுறது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல வர முடியுமா, அவங்களால அதுல ஜொலிக்க முடியுமா அப்படிங்கிற கொஸ்டின் வருது அப்படின்னா கண்டிப்பா முடியும். ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் அப்படிங்கிறத காட்டிலும் உங்களால இந்த நேரத்தை பேலன்ஸ் பண்ண முடியும். லைக் இப்போ நீங்கள் ஒரு இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறீங்க, அந்த இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்னென்ன அல்காரிதம் சேஞ்ச் ஆயிருக்கு. ஒருத்தங்க ரீல்ஸ் போடுறாங்க, அந்த ரீல்ஸ் ரொம்ப வைரலாக இருக்கும். இன்னொரு ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரியான கண்டென்ட்டாக இருக்கும், ஆனால் கம்மியாக இருக்கும். நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்க முடியும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் ரெண்டு ரீல்ஸுக்கும் அப்படின்னு. ஸோ அதையே தான் வந்து இன்னுமே கொஞ்சம் டெக்னிக்கலாக பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் யாராக இருந்தாலும், மேரிட் விமன் அண்ட் எப்படிப்பட்ட பீப்புள்ஸாக இருந்தாலும், என்ன மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன் சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் இருந்தாலும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்குள்ளே வர்றதுங்கிறது கண்டிப்பாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸால் முடிகிற விஷயம். அண்ட் அதுலேருந்து நீங்கள் கண்டிப்பாக இன்கமும் எடுக்க முடியும். எப்படி இன்கம் எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கன்சிக்யூட்டிவாக லேர்ன் பண்ணும்போது என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் வந்து இருக்குது, என்னென்ன மாதிரியான அல்காரிதம் சேஞ்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத உங்களால் கண்டிப்பாக மைன்யூட்டாக கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிக்க முடியும் போது அதை நீங்கள் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஜஸ்ட் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, you have a பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிடுறீங்க, உங்களுக்கு மார்னிங் 10 o'clockலேருந்து ஒரு 3 o'clock வரைக்கும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக டைம் கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை எடுங்க. அது இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஆர்எல்ஸ் சோஷியல் மீடியா, என்ன கைண்ட் ஆஃப் சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், ஒரு எஸ்இஓவாக இருக்கட்டும், இல்லை கண்டென்ட்டாக இருக்கட்டும், பிளாக் ரைட்டிங்காக இருக்கட்டும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நிறைய பில்லர்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச எதில் நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு பில்லரை செலக்ட் பண்ணுங்கள். அதில் ஒரு கன்சிக்யூட்டிவாக லேர்ன் பண்ணுங்கள். என்னென்ன மாதிரியான சேஞ்சஸ் வந்து இதுக்கு முன்னால் ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னால் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருந்தது. ஒரே ஒரு கம்பெனியோட பிளாக் எடுத்து ரீட் பண்ணும்போது 3 மந்த்ஸ்க்கு முன்னால் அவங்க பிளாக் வேறு மாதிரியாக இருந்திருக்கும், இப்போ பிளாக் வேறு மாதிரி நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க, ஃபைன் டியூன் பண்ணியிருப்பாங்க, இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி எழுதியிருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் லீனியராக ஸ்ட்ரீம்லைன் பண்ணும்போது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது எப்படின்னா, ஜஸ்ட் நீங்கள் உங்கள் கண்டென்ட் எழுதுறதுல நீங்கள் ரொம்ப கிளாரிஃபைடாக இருக்கீங்களா, go to some LinkedIn kind of social media platform போங்க. Lot and lot of founders அங்கே இருக்காங்க, நிறைய ஸ்டார்ட் அப் பீப்புள் இருக்காங்க. உங்களுக்கு அவங்களால டைம் மேனேஜ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு கண்டென்ட் எழுதி கொடுக்க முடியுமா? ஜஸ்ட் நீங்கள் போடுங்க லிங்க்டின்ல, I write contents for founders அந்த மாதிரி போடுங்க. உங்களோட ஃப்ரீ டைமை அந்த மாதிரி யூட்டிலைஸ் பண்ண முடியும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் கண்டென்ட் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொன்றையும் நீங்கள் கன்சிக்யூட்டிவாக கண்டினியூஸாக லேர்ன் பண்ணும்போது அதை எவால்வ் பண்ணுவீங்க. எவால்வ் பண்ணும்போது அதை நீங்கள் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் இன்கம் அதை உருவாக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நான் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிச்சது பார்த்தீங்க அப்படின்னா, நான் இதுக்கு முன்னால் ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு மிஷின் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்க ஒரு பீப்புள்கிட்ட ஜஸ்ட் நார்மலாக ஒரு 10Kக்கு நான் வெரி வெரி நார்மலாக ஒரு 10Kக்கு தான் நான் என்னோடய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். நான் என்னோட கம்பெனிலேருந்து வெளியில் வந்தப்போ என்னோட ரெவென்யூ நியர்பை மந்த்லி மினிமம் 45K இருந்தது. 45Kல சேலரி வாங்கிட்டு இருந்த ஒரு பர்சன் லே ஆஃப் ஆகி வெளியில் வந்தப்போ நான் என்னோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆரம்பித்தப்போ நான் என்னோட ஃபர்ஸ்ட் ரெவன்யூ என்னவா இருந்ததுன்னா ஜஸ்ட் 10K. So அவங்ககிட்டேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா now I am making in lakhs. Actually I have a set of client base. அவங்ககிட்டேருந்து I am making lakhs and I am having 10 to 15 interns as housewives as an intern in my team, and full-time employment and nearby 10 persons are working and I'm giving salary to them. So திருமணமான பெண்கள் எல்லாருக்குமே வந்துட்டு வெளியில வந்து ஒர்க் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் கண்டிப்பாக இல்லை, 50% இல்லைங்கிறது தான் நம்மளால சொல்லக்கூடிய ஒரு உண்மை, அதை மறுக்கவே முடியாத உண்மை. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்கம் ஜென்ரேட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒரு பெரிய இன்கம் சோர்ஸாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக அடாப்டிவாக நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே வாங்க, கண்டினியூஸாக லேர்ன் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க, நீங்கள் அதை படிங்க, நிறைய அதில் இருக்கிற சேஞ்சஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நோட் டவுன் பண்ணுங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் எங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணால் எங்கே சக்ஸஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் கிடைக்கும் அப்படின்னு பாருங்கள். சில பேர் என்னை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து ஒரு கதையை ரொம்ப கோர்வையாக அழகாக சொல்ல தெரியும். ஸ்டோரி டெல்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. That is also comes under digital marketing. So story telling எப்படி சொல்ல முடியுங்கிறத பாருங்க. நிறைய பேருக்கு அந்த விஷயத்துல பெண்களுக்கு நிறையவே அது ரொம்ப ஈஸியாக வரும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நிறைய பேருக்கு டைம் இல்லை அந்த ஸ்டோரியை சொல்ல. ஒரு பிராண்ட் ஸ்டோரி சொல்கிறது அப்படிங்கிறது பிராண்டிங்கில் ஒரு முக்கியமான விஷயம். Branding also comes under digital marketing. I'm telling about digital branding. So உங்களால் பிராண்ட் பண்ண முடியும், ஒரு பிராண்டை ஒரு ஸ்டோரியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ண முடியும் உங்களால் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டர், நீங்களும் ஒரு பிராண்டர். ஸோ கண்டினியூஸாக லேர்ன் பண்ணுங்கள். எதையும் பற்றி யோசிக்காதீங்க, எந்த விதமான நெகட்டிவ் தாட்ஸையும் உள்ளே கொண்டு வராதீங்க. மேபி உங்களோட இன்கம் இன்னைக்கு வந்து வெறும் 5Kவாக இருக்கலாம். நீங்கள் எதையுமே விட்டு கொடுக்காம உங்கள் கனவுகளை தொடருங்க, தொடர்ந்து படிங்க, நிறைய படிங்க, படிச்சுட்டே இருங்க. கண்டினியூஸ் லேர்னிங் மட்டும்தான் எந்த விதமான சூழ்நிலையிலேருந்தும் உங்களை வெளியில் கொண்டு வரும். நீங்கள் படிக்கிறத பற்றி you should never regret about that. So வெளியில் வந்து நீங்கள் கொஞ்சம் உலகத்தை வேறு மாதிரியான பெர்ஸ்பெக்டிவ்ல பாருங்கள். தென் உங்கள் ஸ்டோரி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுலேருந்து கண்டிப்பாக உங்களால் இன்கம் கொண்டு வர முடியும். உங்களோட ஃபேமிலிக்கு நீங்கள் பெரிய சப்போர்ட்டாகவும் இருக்க முடியும். உங்களோட கனவுகளையும் நீங்கள் விட்டுறாமல் தொடர முடியும்.